Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். என்ன தாள்களை பார்க்க போகிறோன்னா, நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய இருபதாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமான ஒரு செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை அஷ்டமியானது வருது. அஷ்டமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான திதிங்க. அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சு எட்டாவது நாள் வரக்கூடிய திதி அஷ்டமி என்று அழைக்கப்படும். இதில் அமாவாசை முடிந்து வரக்கூடிய அஷ்டமி, வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி, நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி, வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த அஷ்டமி கரெக்டாக நாளை நாள் செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. மற்ற நாட்களில் வருவதை காட்டிலும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப சிறப்பான அஷ்டமி என்று அழைக்கப்படுது. இந்த அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்கிறத பற்றிய முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா பைரவரை வழிபாடு செய்கிறதுக்கு மிகவும் அற்புதமான நாள்னா அது அஷ்டமி என்று சொல்லலாம். மற்ற நாட்களை வழிபாடு செய்கிறத விட அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வழிபாடு செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாமே நீங்கள் தகர்த்தெறிந்து வெற்றி கொடியை ஈஸியாக வந்து நாடுவீங்க. நான் சொல்வது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் ஒரு முறை நாளை நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அஷ்டமி வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அஷ்டமி பரிகாரம் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பரிகாரம். சரி வாங்க, இப்போ செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து அஷ்டமி வந்திருக்கிறதுனால என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இதை செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து உடனே மாறும். சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டம திதி. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுக்கு உரியது. அட் the same time கடன் பிரச்சனைக்கு தீர்வு தர இதை விட ஒரு நல்ல நாள் நமக்கு கிடைக்காது. அதே சமயம் வளர்பிறை அஷ்டம திதியும் நாளை நாள் வந்திருப்பதால் இது பைரவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளாக வந்திருக்கு. சரியா நாளை மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு ராமர் அவதரித்த நவமி திதியும் பிறந்து விடுகிறது. ஆக நீங்கள் பைரவரை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு எத்தனை இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போகிறதுங்கிறத இதன் மூலிமா தெரிந்துக்குங்க. ஸோ இந்த நாளை நாளை நாள் யாரும் தவற விடாதீங்க. அது ஒன்று மட்டும்தான் சொல்ல வரேன். சரி, செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமியில் பைரவர் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத சூட்சமத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சூட்சமத்தை தெரிந்துக்குங்க.
நாளை மாலை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னிதானத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. அங்கு விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். அதில் கட்டாயம் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. உங்களால் முடிந்தால் பொருட்களை பைரவருக்கு வாங்கி போய் கொடுங்க. அதாவது நாளை நாள் அபிஷேகத்துக்கு சொல்கிறேன். கூடவே நாளை நாள் ஒரு வெத்தலை, கிளிசல் இல்லாத நல்ல வெத்தலையாக வாங்கி கொள்ளுங்க. அப்புறம் அரகஜம் ஒரு டப்பா வாங்கிக்கோங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா அரகஜம் கிடைக்கும். ஸோ வாங்கினதை வெத்தலைக்கு நடுவே கொஞ்சமாக அந்த அரகஜத்தை எடுத்து பூசிக்கொள்ளுங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு, பூ, பழம் எல்லாம் பைரவருக்கு அர்ச்சனை செய்ய கொடுங்க. அப்போது அர்ச்சனை செய்ய கொடுக்கும்போது இந்த வெத்தலையும் அதோடு வைத்து கொடுங்க. பைரவருக்கு அர்ச்சனை செய்து அந்த வெத்தலையை மீண்டும் உங்கள் கைக்கே கொடுத்துட்ற மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. வெத்தலை வெற்றிக்கு உரிய ஒரு பொருள். அதை அனுமனுக்கு உரிய பொருள் என்று கூட சொல்லலாம், ராமருக்கு உரிய பொருள் என்று கூட சொல்லலாம், முருகப்பெருமானுக்கு உரிய பொருள் என்று கூட சொல்லலாம். இதை பைரவர் பாதத்தில் நாளை நாள் வைத்து எடுத்திருக்கணும். பைரவருக்கு பிடிச்ச அரகஜாவை அதில் நடுவில் வந்து நம்ம தடவி இருக்கிறோம். அதாவது வெத்தலை நடுவில் தடவி இருக்கோம். இந்த வெத்தலையை வந்து கையில் எடுத்து வைத்து கொண்டு பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. எனக்கு செல்வ வளம் மேலும் மேலும் உயர வேண்டும், வருமானம் மேலும் மேலும் அதிகரிக்க வேண்டும், சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், இந்த மாதிரி மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இந்த வெத்தலையை அப்படியே கொண்டு போய் அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்ததும் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்து விடுங்க. உங்களுடைய பண கஷ்டம் அவ்வளோதான் நீங்கும். பணப்பெட்டியில் நிறைய பணமானது சேரும். அப்போ தானாகவே உங்கள் கடன் அடைய தொடங்கிவிடும். இதை செய்யறதுனால வருமானம் அதிகரித்து விட்டால் கடனை கொடுக்க நாம் ஏன் கஷ்டப்பட போகிறோம்? ஆகவே நாளை நாள் பைரவரை நினைத்து மேல் சொன்ன வழிபாட்டை செய்யுங்க. எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். செல்வ செழிப்பும் உயரும். ஐந்து நாட்கள் கழித்து வாடிய வெத்தலை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. அடுத்த வளர்பிறை அஷ்டமிக்குள் உங்களுடைய பிரச்சனையில் பாதி குறைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்குள்ள அந்த மாதிரி அதிசயம் நடக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு அந்த பைரவர் நிச்சயம் கை கொடுத்து உதவி செய்வார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் கஷ்டத்தில் இருந்தால் இந்த வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் உதவும். அந்த நம்பிக்கையில் இந்த பரிகாரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்ட மகிழ்ச்சியில் நானும் வீடியோவை வந்து முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு ஒரு பரிகாரமும் இருக்குது. நாளை நாள் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகனுக்கு உகந்த நாள். ஸோ இந்த நாளில் வந்து சகல செல்வமும் பெற்று சிறப்பாக வாழ முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் கூட போதும். அதை என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் வேணா இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பைரவர் பரிகாரம் செய்கிறது மட்டும் இல்லாமல் இதையும் நீங்கள் செய்தீங்கன்னா ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் உங்களுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணாலும் சந்தோஷம்தான். அதனால் இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு இதையும் செய்திடுங்க. இதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, மந்திரம் சொல்கிறது மட்டும்தான். ஒரு நிமிஷம் கூட ஆகாது. கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் வெற்றி அடைவதற்கு ஒரு ஐந்து நிமிஷம் நாளை நாள் ஒதுக்கிக்குங்க.
முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு சிறப்பு மிகுந்த நாட்களாக பல இருந்தாலும் அதில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக திகழ்வது செவ்வாய்க்கிழமை. அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பு. வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அதிக அளவு பலன்கள் உண்டு என்று கூறப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமையை மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ செவ்வாய்க்கிழமையில் தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் பெற வேண்டும் என்று நினைப்பவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி வழிபாடு வந்து செய்யுங்க. அப்படி நான் சொல்லக்கூடிய வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி வழிபாடுங்கிறது பெருசாக இல்லை, ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை கூறுவதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சிறப்பாக வாழ அந்த முருக மந்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்குமே பல மந்திர உச்சாடல்கள் வந்து இருக்கும். அந்த வகையில் முருகப்பெருமானுக்குன்னு பலவிதமான மந்திரங்கள் இருக்குது. அவரை நினைத்து பலரும் பல பாடல்கள் பாடி இருக்கிறாங்க. அப்படி பாடிய பாடல்களை நம்ம பாடினாலே முருகனுடைய அருளை பெற முடியும். இதில் முருகப்பெருமானின் ஒரு சில குறிப்பிட்ட மந்திரங்களை அனுதினமும் உச்சரித்தாலும் சரி, அல்லது முருகப்பெருமானுக்குரிய தினங்களில் மட்டும் உச்சரித்தாலும் சரி, செல்வ செழிப்போடு வாழ முடியும். அந்த மந்திரங்களில் ஒரு மந்திரத்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இப்போ சொல்லும் போது தெளிவாக அதை நோட் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் நம் உடனேயே இருந்து நமக்கு நல்ல வழிகாட்டி நம்ம தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளை கொடுத்து சகல விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அருள் புரிய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய இந்த மந்திரத்தை நாளை நாள் கூற வேண்டும். நாளை நாள் கூறும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முருகனை மட்டும்தான் மனசுக்குள்ளே நினைக்க வேண்டும், வேறு எதையும் நினைக்கக்கூடாது. அந்த வகையில் நாளைய வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரமாக நம்மளுடைய நட்சத்திரம் இருக்கும் என்பதால் நமக்கு முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை கூற வேண்டும். ஸோ இந்த மந்திரம் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி வாய்ந்தது. ஏன்னா அகத்திய பெருமாள் அருளிய மந்திரம். இந்த மந்திரத்தை முருகப்பெருமானுக்கு உகந்த நாளை நாளில் இருபத்தி ஏழு முறை கூறுவது நல்ல பலனை தரும். முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த மந்திரத்தை கூறுங்க. அகத்திய பெருமானையும் முழு மனதோடு வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். நாம் வேண்டிய வரமும் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் அருள் என்றென்றும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மந்திரம் இதுதான். மந்திரம் இப்போ நோட் பண்ணிக்கோங்க. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாச்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க ஸ்வாக.
இதுதான் அந்த மந்திரம். நாளை நாள் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீத இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் முருகப்பெருமானுக்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை கூறினால் போதும். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு என்றென்றும் துணையாக இருக்கும். ஸோ அதோடு இதை நீங்கள் செய்துட்டு அப்புறம் அஷ்டமியில் நான் சொன்ன மாதிரி வெத்தலையில் அந்த இந்த பரிகாரத்தையும் வந்து செய்திடுங்க. இல்லை ஏதாவது ஒன்று தான் என்னால் செய்ய முடியும்னா ஒன்று மட்டும் செய்யுங்க. அஷ்டமிங்கிறதுனால பைரவர் வழிபாடு மட்டும் மெயினாக செய்யுங்க. ஸோ நாளை நாள் இந்த சிறப்பை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் சிறப்பை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பார்த்த அனைவருமே இதை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அதெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னு எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.